நம்ம தருமபுரியில் படிச்சு முடிச்ச உடனே பிளேஸ்மெண்ட் கொடுக்குற ஒரு பாராமெடிக்கல் இன்ஸ்டியூட் தேடிட்டு இருந்தீங்கன்னா, அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். அது எங்கன்னு சொல்றேன். 10th 12th முடிச்ச உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அது வேற எங்கேயும் இல்லை, ஒட்டப்பட்டியில் லொக்கேட் இருக்கிற ஸ்ரீ குமரா குரூப்ஸ் ஆஃப் பாராமெடிக்கல் காலேஜ் தான். ஸோ இங்க நீங்க படிக்கிறதுக்கான மொத்த ஃபீஸையும் ஒன்னா பே பண்ணணும் அவசியம் இல்லை. நீங்க இன்ஸ்டால்மெண்ட்லேயே பே பண்ணிக்கலாம். அதே மாதிரி இவங்க எல்லா சப்ஜெக்ட்க்கும் தமிழ் எக்ஸ்பிளனேஷனோட ட்ரைனிங் கொடுக்கறதுனால உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். இவங்க ஸ்டடியை தாண்டி யோகா, எக்ஸசைஸ் இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இவங்க கிட்ட கோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா diploma in nursing caretaker, home care assistant, health assistant, lab technician, பிசியோதெரபிஸ்ட்னு இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்கு. ஸோ கோர்ஸோட ஃபுல் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க.
தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிராமம் மற்றும் நடுத்தர ஏழை மக்களுக்கு வந்து பசங்களுக்கு வந்துட்டு பேராமெடிக்கலில் ஒரு சிறப்பான பயிற்சியை கொடுத்து அவர்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குற ஒரு நோக்கத்தில் பாரத் எஜுகேஷன் ஸ்கில் கவுன்சில் என்ற ஒரு கவுன்சில் மூலமாக இந்த பயிற்சிகளை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இங்கே நிறைய தருமபுரி மட்டும் இல்லாத பக்கத்து மாவட்டத்தில் இருந்து கூட நிறைய மாணவர்கள் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. கட்டாயமாக படித்து முடித்த உடனே வேலை வாய்ப்பு வாங்கி தரோம். அது மட்டும் இல்லாத படிக்கும் போதே அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கத்தொகையோட படிக்க வச்சு அவர்களுக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்தை அமைச்சு தரத்துக்கு ஸ்ரீ குமரா குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் நாங்கள் எங்களுடைய கொள்கையாக வச்சு இந்த செயல்பட்டு இருக்கோம்.
இவங்களோட எக்ஸாக்ட் லொகேஷன் தருமபுரியிலேருந்து வந்தீங்கன்னா ஜிஹெச் வழியா ஆர்ட்ஸ் காலேஜை தாண்டின உடனே ஒட்டப்பட்டியில் ஆர்கே சிக்கனுக்கு ஆப்போசிட்லேயே லொக்கேட் ஆயிருக்கு. அதுவே நீங்கள் சேலம்லேருந்து வந்தீங்கன்னா நல்லம்பள்ளி வழியா அதியமான் கோட்டை தாண்டின உடனே ஒட்டப்பட்டியிலே லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ மோர் டீடைல்ஸ்க்கு கீழே கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.